ஆ ரெடி.
ஹாய் எஸ், நீங்கள் வந்து நான் ப்ரொனவுன்ஸ் எழுதுகிறேன். இப்போ ஃபஸ்ட் ஒன் ஆல்ரெடி நான் என்ன எழுதுறேன்னு வீடியோ போட்டிருந்தேன், அது போயிட்டுருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ செகண்ட் ஒன் வந்து அந்த ப்ரிட்டி கேர்ள் நான் எழுத மட்டும் சொன்னேன்ல, அங்கே ஐஎம் ஐயும் ஆமும் இருந்துச்சா? நான் ஒரு வேளை ஐ ஆம் அ ப்ரிட்டி கேர்ள்னு எழுதலாம்னு நினச்சேன். இப்போ அதான் எழுத போகிறேன். வாங்க எழுதலாம். அழகாக எழுதணும். ஓகே, அழகா.
ஏன் அவ சீரியஸாக பிரிட்டிகலாக இருக்கக்கூடாது, ஐஎம்ஏ பிரிட்டிகலாக தான் இருக்கணுமா ப்ரொனவுன்ஸில்? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த முகத்தில் ஏதோ ஒரு முடி மட்டும் தனியாக தொங்குது, என்னதாம்மா அது?
அதான் ஸ்டைல் பா. நான் இந்த மாதிரி தலைங்க போட்டு ஆடினாலே என் முடி ஃபுல்லாக இங்கே வந்துடும்.
ஏன் அது என்ன ஸ்டைல் அது?
என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஐயோ இந்த மாரி முடி எடுத்து முன்னாடி போட்டுரு, அப்போ தாடி அழகா இருக்க அழகா இருக்கேன்னு சொல்லுவாங்க.
நீ அழகுன்னு முதல்ல யார் சொன்னது?
யாரும் சொல்லலை, நான் என் நேச்சுரல் ஃபேஸே அழகா இருக்குன்னு நானே சொல்லுவேன்.
ஓ உன் முகத்தை நீ முதல்ல கண்ணாடியில் பார்த்துருக்கியாமோ?
ஃபஸ்ட்டு எழுத விட்றியா? I am a pretty girl
ம் நீ பிரிட்டிகல்ன்றது தான் எங்களால் ஏற்றுக்கவே முடியல.
அப்படிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு வீடியோ சொன்னேன்ல, அதே மாதிரி இதுலேயும் மேலே கமெண்ட்ஸில் போட்டு இப்போ ப்ரிட்டி கேர்ளாக இருக்காளே இல்லை கேவலமாக இருக்காங்களான்னு கமெண்ட் அனுப்பிட சொல்லு.
இல்லை பிரிட்டிகல் ஏ பிரிட்
அதை வந்து இங்கிலீஷில் போட்டுரு.
சரி,
எத்தனை பேர் நான் ரொம்ப சோ கியூட் கேவலமாக இருக்கா, சோ கியூட் கேவலமாக வெரி அழகாக இருக்கா, அப்படியே நட்சத்திரம் மாதிரியே இருக்கா. எந்த கமெண்ட்ஸ் எவ்வளோ வருதுன்னு பார்த்தலாமா?
பார்த்தலாம் பார்த்தலாம். நட்சத்திரம் மாதிரி இருக்கான்னு நிலா மாதிரி இருக்கான்னு சொல்லுவாங்களா? பார்க்கலாம். அந்த பிரிட்டிகல் ஸ்பேஸ் வரும் ஒரே ஒரு வாட்டி காட்டுங்க, க்யூட்டாக காட்டுங்க பார்ப்போம். ம் நல்லாவே இல்லை.
என் கணக்கிளி விழும்
ஓ, இந்த கண்ணக்குழி தான் உனக்கு அழகா? ஆ, ஏதோ குப்பை போகிற டஸ்ட்பின் மாதிரி இருக்குது,
அது அப்படிலாம்.
அப்படி தான் இருக்குது. ம் ம்.